Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச கக ச கக ச மக ச.
உமா, உமா, மஞ்சனி எங்க இருந்தாலும் பார்த்து உடனே வர சொல்லு.
வரேன்னு சொன்னார் சார்.
ஓ, அப்புறம் நீ ஏன் இங்க நிற்கிற? போ, get out, get out.
Doctor கூப்பிட்டீங்களா?
நான் தான் கூப்பிட்டேன். மஞ்சனி 13ஆம் நம்பர் ரூம்ல இருக்கிற பேஷண்ட் சாவித்திரிய நீ தானே கவனிச்சுக்கிற?
சார். ஆமாம் சார், நான் தான் கவனிச்சிக்கிறேன்.
அந்த பொண்ணை நல்லா செக் பண்ணி பார்த்தேன். அவன் மனசுல ஏதோ குழப்பம் இருந்தாலும் பைத்தியம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. நல்லா தானே இருக்கிறா. அவளையே நாம இங்கே வச்சிருக்கணும். வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிருமே.
டாக்டர், தினமும் நான் அதை அவரை போடாதது எனக்கு தான் தெரியும். டாக்டர், சில நேரத்தில் பார்க்குறப்போ நார்மலாக இருக்குங்க, சில நேரத்தில் வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுதுங்க. நேற்று பாருங்க, மாத்திரை கொடுக்கலான்னு உள்ளே போனோங்க. ஏண்டா மஞ்சினி என் குழந்தைய பார்த்துக்க சொல்லி சொன்னா நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஓங்கி என் கன்னத்தில் அடிச்சிடுச்சிங்க. முந்தா நாள் அதே மாதிரி உள்ளே போனோங்க. ஏண்டா என் குழந்தைக்கு தொட்டில் கட்ட சொன்னனே கட்டியாடான்னு சொல்லி ஓ என் கன்னத்தில் அடிச்சிடுச்சிங்க. நான் ஊசி போடணுன்னா கையை பிடிச்சதுன்னா டாக்டர் நான் ஊசி போட முடியும். கையை போய் தொட்டங்க, அதுக்கு அறையுதுங்க.
அப்படியா?
ஆமாம் டாக்டர், ஒரு நாள் அப்படிதான் பாருங்க, திடீர்னு ஏண்டா நீ தான் என் குழந்தைய கொன்னுட்ட அப்படின்னு சொல்லி என் கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிடுச்சிங்க. நல்ல வேளை அந்த நேரம் திடீர்னு ரெண்டு வார்டனுங்க வந்து என் உயிரை காப்பாத்திட்டாங்க. டாக்டர், நீங்க தான் சொல்லுவீங்க பேஷண்ட் எல்லாம் குழந்தை மாதிரின்னு. அதனால தான் இந்த அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு நானும் பொறுமையாக இருந்துக்கிட்டு இருக்கேன் டாக்டர்.
ஓ சரி, நீ போ.
வணக்கம் அண்ணாச்சி.
வாயா ஆட்டோ ராஜபாண்டி, வீட்டில் எல்லாம் சௌக்கியமா? ஆமாம், உன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். எப்படி பரவாயில்லையாப்போ?
வயிற்றுல கட்டி ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். நிறைய ரூபா செலவாயிடுச்சு. 2 மாதம் ஆட்டோ டியூ வர கட்டல. மார்வாடி வந்து ஆட்டோ தூக்கிட்டு போயிடுவானோன்னு பயமாக இருக்குது. அதனால தான் உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
ஆமாப்பா, சேட்டு தொழில் ஒழுங்காக நடக்கணும்னா உங்கள் மாதிரி கடன் வாங்கின ஆட்கள் ஒழுங்காக கட்டணும் இல்லை, அப்போ தான் நடக்கும்.
அதனால தான் அண்ணாச்சி உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன பார்த்து?
ஒரு 4000 ரூபா கடன் கொடுத்தீங்கன்னா மாதம் 500 500ன்னு திருப்பி கொடுத்துருவேன். வட்டியோட திருப்பி கொடுத்துருவேன் அண்ணாச்சி.
ஏய், எப்படி வசூல் பண்ணுறது எனக்கு தெரியும். தாயி மரகதம்,
என்னங்க?
இங்கே வந்துட்டு போ.
இதோ வந்துட்டேங்க. என்னங்க?
ஒரு 4000 ரூபா பாண்டிக்கிட்ட கொடு.
சரிங்க,
அண்ணாச்சி, உங்களுக்கு சொந்தக்காரங்க யாராவது பத்ரன் மெண்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா?
யாரும் இல்லையே.
இல்லை அண்ணாச்சி, உங்கள் பொண்ணு வள்ளி நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. என் வண்டியில் தான் கொண்டு போய் விட்டு வந்தேன். பார்க்க போனவங்க குணமாயிட்டாங்களான்னு கேட்டேன்.
ம், ஆமாம் ஆமாம், குணமாயிடுச்சு.
இந்தாங்க.
இந்தா.
ரொம்ப நன்றிங்கய்யா. என் தலையை அடமானம் வச்சாது மாதம் மாதம் கொண்டாந்து கட்டிடுறேன்.
ம் ம்.
வரேங்கய்யா.
தாயே மரகதம்,
ம்,
உன் பொண்ணு வள்ளித்தாயை கூப்பிடு.
வள்ளி, இங்கே வாம்மா.
என்னம்மா? இதோ வரமா.
ரொம்ப நல்லா இருக்கு தாயே. பெத்த அப்ப மேலேயே சந்தேகப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்திருக்கேன். பெத்த தகப்பனைய விரோதியா பார்த்துட்டியே தாயே.
அப்பா, அது வந்து
வேண்டாம், எதுவும் பேச வேண்டாம். பாண்டி எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு போயிட்டான். தாயி மரகதம், என் குணம் உனக்கு நல்லா தெரியும். உன் பொண்ணு எப்ப பெத்த தகப்ப மேலேயே சந்தேகப்பட்டாளோ இனிமே இந்த வீட்டில் இவ இருக்கக்கூடாது.
அவளை மாமியா விட்டு போக சொல்லு.
என்னங்க?
எதுவும் பேசாதே. நான் திரும்பி வரும்போது வள்ளி இங்க இருக்கக்கூடாது. இருந்தா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்.
சீதா,
அத்தை,
இங்க வாயேன். இத பாரு, உனக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு தெரியல. ஃப்ரம் அட்ரஸ் கூட எழுதல.
அன்புள்ள சீதாவுக்கு உன் அக்கா கனகா எழுதி கொள்வது. நான் நலமாக இருக்கிறேன். நீ நலமாக இருக்க தினமும் தெய்வத்தை வேண்டி வருகிறேன். பெரிய அத்தான் திருவள்ளூரில் உனக்காக ஒரு மாப்பிள்ளை பார்த்து உள்ளார். மாப்பிள்ளையின் போட்டோவை பார். உனக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் உடனே கல்யாணத்திற்கு சம்மதிக்கவும். திருவள்ளூர் சென்று பெரிய அத்தானை உடனே சந்திக்கவும். தனியாக நீ கஷ்டப்படுவதை என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. உனக்கென்று ஒரு வாழ்க்கையை அமைத்துக்கொள். விரைவில் உன் திருமணம் நல்லபடியாக நடக்க நான் தெய்வத்தை வேண்டிக் கொள்கிறேன். இப்படிக்கு உன் அக்கா கனகா.
சீதா, யாரண்ட இருந்து வந்திருக்கு?
அக்கா கிட்ட இருந்து வந்திருக்கத்த. திருவள்ளூர்ல தான் இருக்காங்க போல இருக்கு. பெரிய மாமா எனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்காரா?
மாப்பிள்ளையா? உனக்கா? பகவானே, எவ்வளவு சந்தோஷமான சங்கதி சொல்லியிருக்க. குடுக்குடு. இதான் மாப்பிள்ளையாண்டா போட்டோவா? நன்னா இருக்கான், லட்சணமா இருக்கான்.
அத்தை கிளம்பல அத்தை, மணி 7 ஆச்சு. 7:40க்கு அரக்கோணம் ட்ரெயின் இருக்கு. ஆட்டோ பிடிச்சு போனோம்னா 15 நிமிஷத்துல சென்ட்ரல் போயிடலாம். வாங்கத்த.
பொறு பொறு, என்ன அவசரம்? அக்கா வந்துட்டாங்கிற சந்தோஷமா இல்லே கல்யாணமாக போற சந்தோஷமா? மாப்பிள்ளை நன்னா இருக்காருன்னு சொன்ன உடனே திருவள்ளூருக்கு போயிடணுமா? இந்நேரத்துக்கு மேல வேண்டாம், காத்தால போனா போறோம். சீதா, நீ மட்டும் போய் பார்த்துட்டு வந்துரு.
அக்காவை உடனே பார்க்கணும் போல இருக்கத்த. என்னது ஃப்ரம் அட்ரஸ் எழுதாம அக்கா எப்பவும் லெட்டர் எழுத மாட்டாங்களே? அத்தை, என்னத்த இது? ரெண்டு பக்கமும் சென்னை சீல் போட்டிருக்கு.
யாரண்டையாவது கொடுத்து போஸ்ட் பண்ண சொல்லியிருப்பா. திருவள்ளூர்ல இருந்து சென்னைக்கு நிறைய பேர் வேலைக்கு வரா. அவ யாராவது மறந்து சென்னையிலேயே போஸ்ட் பண்ணியிருப்பா. அதுக்கு ஒரு எட்டு ஆத்துலயே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கலாம். சரி சரி, காத்தால கிளம்புறியோன்னோ, அதுக்குள்ள ஏன் போட்டு குழப்பிக்கிறே?
சரி அத்தை, அப்போ காலையில சீக்கிரம் எந்திரிச்சு பிரபாகர் சார் வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லி எனக்கு லீவ் வேணும்னு கேட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பி போயிடுறேன். நான் திரும்பி வரும்போது அக்காவையும் ராமுவையும் கையோட கூட்டிட்டு வந்துடுறேன் அத்தை. நீங்க வேணா பாருங்களேன், இனிமே இந்த வீடு கலகலன்னு இருக்க போகுது. நீங்க எப்பவுமே பகல்ல போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இருப்பீங்கல்ல, இனிமே உங்களுக்கு பொழுது போகிறதே தெரியாது. என்ன அவன் எப்போ எனக்கு நொறுக்கு தீனி வேணும்னு உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பான்.
குழந்தை தானேடி, வகை வகையா பண்ணி கொடுத்துட்டா போறது. ஆமா, மாப்பிள்ளை போட்டோ பார்த்தே நோக்கு பிடிக்குதா இல்லையான்னு சொல்லலையே. என்ன இவோ ஒரு பதிலும் சொல்லாம முகத்தை இப்படி வச்சுட்டு போறா? ம்.
நம்பரை நோட் பண்ணுறதுக்கு இங்கே பேனா ஒன்றும் இல்லைடா. நீ அப்புறமா ஃபோன் பண்ணு. ம், வச்சிரு. Okay okay okay. ம்,
அப்பா, பசங்க கிளம்பிட்டாங்களா?
வாம்மா. இப்போதாம்மா போனாங்க. நீ வராமல் கிளம்ப மாட்டோம்னு ஒரே அடம் பிடிச்சாங்க. டைம் ஒரு அரை ஓடிடுச்சுங்க.
அப்பா, கொஞ்ச நாளா எங்க அக்காவை காணோன்னு சொன்னல, அவங்க கிடைச்சிட்டாங்க போல இருக்கு.
ம், ஆமாம்,
திருவள்ளூர்ல இருந்து லெட்டர் வந்திருக்கு. நான் இப்பவே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
போய் பார்த்துட்டு வாம்மா, தப்பு இல்லை.
பசங்களை
பசங்க என்னம்மா, நான் இருக்கிறேன், மயிலாள் இருக்கான், நாங்கள் பார்த்துக்குறோம். நீ ரொம்ப நாள் பார்க்காம இருந்திருக்கல்ல, தவிப்பு இருக்கும், நீ போயிட்டு வா, ஜாக்கிரதையாக போயிட்டு வா.
வரேன்ப்பா.
சரிம்மா.
இந்தாங்க.
ஏங்க, இவ்வளோ தூரம் போய் மாப்பிள்ளை போட்டோ கொடுத்துட்டு வந்தீங்களே, அக்காளும் தங்கச்சி ஒரு பதில் லெட்டராவது போட்டாளுகளா? வேலையத்த வேலையா சீதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்களே, இதனால உங்களுக்கு என்னங்க பிரயோஜனம்?
அடி போடி பைத்தியக்காரி, நான் எதையும் சும்மா செஞ்சிட மாட்டேன்டி. மாப்பிள்ளை வீடு என் பங்காளி ராமசாமி வீட்டுக்கு பக்கத்து வீடு. நல்ல விளைச்சல் பூமி வச்சிருக்கான். அதுவும் இல்லாம பங்காளிக்கும் அவனுக்கும் ஏற்கனவே வரப்பு தகராறு வேற இருக்கு. சீதாவை அவனுக்கு முடிச்சு போட்டு விட்டா பங்காளி பிரச்சனையும் தீந்துரும். நானும் அந்த நிலத்தை அடிமாட்டு விலைக்கு வாங்கிடுவேன். மாப்பிள்ளையே பங்காளி கிட்ட போய் உங்க சொந்தக்கார பொண்ணு மெட்ராஸ் இருந்து சிவப்பா உயரமா வருமே, அதை நானே கட்டிக்கிறேன்னு வேற சொல்லியிருக்கான். பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாயிடுச்சு. விட்டுருவேனா?
அதானே பார்த்தேன், நீங்க காரணம் இல்லாம எதுவும் செய்ய மாட்டீங்களே. வாமா சீதா.
சீதா, உனக்கு 100 ஆயுசுமா. இப்போதான் உன் கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்னம்மா சீதா தனியா வந்திருக்க? கனகத்தை கூட்டி வரதானே?
என்னக்கா அப்படி கேக்குறீங்க? அக்கா அக்கா இங்க இல்லையா?
இங்கெங்க வந்தா? கனகாவை மெட்ராஸ்ல பார்த்தேன்னா போட்டோவே கொடுத்தேன். ராமு பையனையும் அங்கே தான் பார்த்தேன். எல்லாம் ஒன்றா இருக்கிறோன்னு தானே சொன்னா.
என்ன மாமா சொல்றீங்க? அக்காவும் ராமுவும் மெட்ராஸ்ல தான் இருக்காங்களா? ஒரே ஊர்ல இருந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்காமலே இருந்திருக்கோம்.
வருத்தப்படாத சீதா, மெட்ராஸ்ல தானே இருக்கா, சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். அதை விடு, முதல்ல உன் கல்யாணத்தை பற்றி பார்ப்போம். மாப்பிள்ளை விவசாய படிப்பு படிச்சுட்டு நல்ல நிலைமையில இருக்கான்.
என்னை மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. எங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். அக்கா கிட்ட இருந்து லெட்டரும் போட்டோவும் வந்ததும் எங்கதான் இருக்காங்கன்னு நினைச்சு உடனே கிளம்பி வந்துட்டேன். மாமா, மறுபடியும் அக்காவை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருங்க. மாமா, இதுல நான் தங்கி இருக்கிற அட்ரஸும் நான் வேலை செய்யற வீட்டு அட்ரஸும் இருக்கு. அப்போ நான் கிளம்புறேன் மாமா.
என்னம்மா நீ வந்த உட்கார கூட இல்லை, ஒரு வாய் தண்ணி கூட குடிக்கல, அதுக்குள்ள போறேன்னு சொல்றியம்மா.
இல்ல பரவாயில்ல, நான் அவசரமா கிளம்பணும். வரேன்க்கா.
ஏங்க, கனகம் இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, எங்க தாங்க போயிருக்கா?
மஞ்சனி, இந்த இதை வச்சுக்கோ.
ஏய் ஏய் ஏய், போ அந்த பக்கம், போ, விடு, போ, போ அந்த பக்கம்.
ஏய் விடு. ச்சே, என்ன இது? இதுக்கெல்லாம் பூட்டி வைக்க மாட்டீங்களா?
ஏய்
இந்த
சார், அந்த பக்கமாக போயிடலாம் சார்.
சரி,
சார், யாராவது பாத்திர போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பக்கமாக கூட்டிகிட்டு வந்தேன்.
இந்தா வச்சுக்கோ.
என்ன சார், 100 200லாம் பத்தாது சார்.
யோ, 1000 ரூபாயா?
அட 1000 ரூபான்றது 100 ரூபாய் மாதிரி தான் சார். சாதாரண பைத்தியத்தை கொண்டு வந்து சேர்த்தாலும் அவன் 1000 2000 கொடுக்குறான். இது எவ்வளோ பெரிய ரிஸ்கான விஷயம். இதுக்கு போயிட்டு 1000 ரூபான்னு பெருசாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பத்தாது சார்.
பிளாக்மெயிலா?
ஐயய்யா, அப்படிலாம் இல்லை சார். உங்ககிட்ட அதெல்லாம் நடக்காதுன்றது எனக்கு நல்லா தெரியும் சார். சாவித்திரி உண்மையான பைத்தியம் இல்லைங்கிறது டாக்டருக்கு லேசாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் தான் அப்படி இப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். சாவித்திரின்ற பேரில் உண்மையான பைத்தியம் இருக்கவே சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் சார். அந்த சாவித்திரிக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை இந்த சாவித்திரிக்கு கொடுத்ததா சொல்லி கோல்மால் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். சார், இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை சார், ரொம்ப ரிஸ்கான விஷயம். மாட்டினேன்னு வைங்க, அவ்வளோதான், என் வேலை போயிடும். வேலை போனாலும் பரவாயில்ல சார், உள்ளே தள்ளிடுவாங்க சார். அப்புறம் என் பொண்டாட்டி புள்ள குட்டியெல்லாம் நடுத்தெருவில் தான் சார் நிற்கணும். ஏதோ பார்த்து செய்யுங்க சார்.
சரி, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. சாயந்தரம் வீட்டுக்கு வா.
சார் 1 செகண்ட், இப்போ செலவுக்கு இது.
ம் ஆ ம்.
ம்.
வாடி சீதா, கனகாவையும் ராமுவையும் அழைச்சிட்டு வரேனியே, அழைச்சிட்டு வரலையா? நான் வரமாட்டேன், வந்து உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பலன்னு சொன்னாளா? சீதா, ஏண்டியம்மா ஏன் கண் கலங்குற?
அவங்க ரெண்டு பேரும் அங்க இல்ல அத்தை.
இல்லையா? பின்ன எங்கிருந்து லெட்டர் போட்டாளாம்? உங்க பெரிய மாமா அவ ரெண்டு பேரையும் எங்க வச்சு பார்த்தாராம்?
வேற வேற இடத்துல ரெண்டு பேரையும் மெட்ராஸ்ல தான் பாத்திருக்காரு. அவன் சின்ன பையன், அவனுக்கு நம்ம வீடு தெரியாது. அக்காவுக்கு தான் நம்ம இருக்கிற இடம் நல்லா தெரியும். அவங்க வந்து இங்க இருக்கலாம்ல.
அப்படி என்ன வைராக்கியம்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து இங்க தங்கியிருந்தா எனக்கு பாரம் ஆயிடுவாங்கன்னு அவங்க நினைச்சிட்டாங்களோ என்னமோ.
சென்னையிலேயே இருந்துண்டு ஆளுக்கு ஒரு மூலையில ஒருத்தர் ஒருத்தரை பார்க்காம இருந்தா அதை விதின்னு சொல்றதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? அந்த பகவான் ஏன் தான் இந்த குடும்பத்தை இப்படி சோதிக்கிறாரோ? அவ எங்க இருக்கான்னு தெரியாம இருந்ததை விட சென்னையில தான் இருக்கான்னு தெரியறச்ச மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நாம அவளை சந்திச்சிடலாம்.